வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு மனிதரோட கதை மட்டும் இல்ல, உண்மையை தேடி அலைஞ்ச ஒரு மனசோட ஆழமான ஒரு பயணம். வாங்க, ப்ரக்ஞனோட வாழ்க்கை வழியா கடவுளை தேடுற ஒருத்தரோட பயணத்தை நாமளும் சேர்ந்து பயணிச்சு பார்க்கலாம்.
பாருங்க, இந்த வரிகள் தான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் அடித்தளம். இது கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறத பத்தின கதை கிடையாது. இது மூணாவதா ஒரு பாதை இருக்கு பாருங்க, அந்த தேடலோட பாதைய பத்தினது. ப்ரக்ஞன் இந்த மூணாவது பாதையில தான் நடந்தார். நம்ம கதையோட நாயகன் ப்ரக்ஞன். வெளியிருந்து பார்த்தா நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன்தான். ஆனா அவருக்குள்ள இந்த உலகத்தையே புரட்டி போடுற மாதிரி கேள்விகள் இருந்துச்சு. அந்த கேள்விகள் தான் அவரை ஒரு தனி வழியில கூட்டிட்டு போச்சு. எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி இந்த ஒரு கேள்விதான், நான் யார்? இது சும்மா ஒரு தத்துவ கேள்வி இல்லைங்க. இது அவரோட இருப்பையே உலுக்கி போட்ட ஒரு கேள்வி. இந்த உணர்வுல இருந்துதான் அவரோட உள்மன போராட்டமே தொடங்கிச்சு. அடுத்ததா இந்த வாழ்க்கையோட உண்மையான நோக்கம்தான் என்ன அப்படிங்கிற கேள்வி. படிப்பு, வேலை, சொந்த பந்தம்னு இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கணுமே. அந்த அர்த்தம் என்னங்கிற தேடல் அவருக்குள்ள ரொம்ப ஆழமா வேர் விட்டுருச்சு. கடைசியா அவரோட முழு பயணத்தையும் வழிநடத்தின ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இதுதான். கடவுளுங்கிறது வெளியே எங்கேயோ இருக்கிற ஒரு சக்தியா, இல்ல நமக்குள்ளே இருக்கிற ஒரு உணர்வா? இந்த கேள்வி மத்தவங்களோட நம்பிக்கைகள்ல இருந்து அவரோட தேடலை மொத்தமா வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போச்சு. உலகம் அவருக்கு பல பதில்களை கொடுத்துச்சு. நல்ல படிப்பு, வேலை, வெற்றின்னு எல்லாமே கிடைச்சது. ஆனா ஒவ்வொரு சாதனைக்கு பிறகும் உள்ளுக்குள்ள இருந்த அந்த வெற்றிடம் மட்டும் இன்னும் பெருசாயிட்டே போச்சு. அந்த தேடல் அவரை ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்க விடல. சரி, இந்த வெற்றிடத்தை எப்படி நிரப்புறது? ப்ரக்ஞன் முதல்ல பதில்களை வெளி உலகத்துல தேட ஆரம்பிச்சாரு. இதுதான் அவரோட பயணத்தோட முதல் கட்டம். கோயில்களுக்கு போனாரு, விதவிதமான வழிபாடுகள், பிரார்த்தனைகள் செஞ்சாரு. உபனிஷத்துகள், வேதாந்தம், சித்தர் பாடல்கள்னு கிடைச்ச எல்லாத்தையும் படிச்சாரு. சொல்லப்போனா அறிவு பெருகிக்கிட்டே போச்சு. ஆனா உள்ளுக்குள்ள இருந்த அந்த அமைதியின்மை மட்டும் கொஞ்சம் கூட குறையல. அப்போதான் அவருக்கு ஒண்ணு பளிச்சுன்னு புரிஞ்சுது. உண்மைங்கிறது நாம படிக்கிற ஒரு கருத்து இல்ல, அது நாம அனுபவிக்க வேண்டிய ஒண்ணு. புத்தகங்கள்ல இருந்து அறிவை பெறலாம், ஆனா விடுதலைய அனுபவத்தால மட்டும்தான் உணர முடியும்னு அவருக்கு தெளிவா புரிஞ்சுது. இதுதான் ப்ரக்ஞனோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை. அவர் வெளியே தேடுறது மொத்தமா நிறுத்திட்டு ரொம்ப கடினமான உள்முக பயணத்தை தொடங்கினாரு. அவரோட தேடலே தலைகீழா மாறிடுச்சு. முன்னாடி அது அறிவு, புத்தகம், சடங்குகளை நம்பி இருந்துச்சு. ஆனா இப்போ அது அனுபவம், மௌனம், தியானம்னு முற்றிலும் உள்நோக்கி திரும்பிடுச்சு. இது அவரோட அணுகுமுறையில ஏற்பட்ட ஒரு முழுமையான மாற்றம்.
ஆனா இந்த உள்முக பயணம் ஒன்னும் பூ விரிச்ச பாதை இல்ல. மௌனம் ஆழமாக ஆழமாக, தியானம் தீவிரமாக, அந்த நான் அப்படிங்கிற உணர்வு எங்கிருந்து வருதுன்னு அவர் ஆராய ஆரம்பிச்சாரு. இந்த ப்ராசஸ்ல அவரோட அகங்காரம் கொஞ்சம் கொஞ்சமா உடைய ஆரம்பிச்சுது. தனிமை, கண்ணீர்னு பல இரவுகள் கழிஞ்சுது. இது எதையோ அடையற பயணம் இல்ல, ஏற்கனவே இருக்கிறத இழக்கிற பயணம். இப்போ நாம கதையோட உச்சக்கட்டத்துக்கு வர்றோம். இங்கதான் தேடுகின்றவன் அப்படிங்கிற அடையாளமே மெதுவா கரைய தொடங்குது.
இந்த கட்டத்துல ஒரு ஆச்சரியமான மாற்றம் நடந்துச்சு. நான் கடவுளை தேடுகிறேன் அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து கவனம் மெதுவா மாறுச்சு. தேடப்படுற பொருளான கடவுளை விட்டுட்டு தேடுற ஆளான நான் யார் மேல கவனம் குவிய ஆரம்பிச்சது.
இதுதான் அந்த கடைசி திருப்புமுனையை உண்டாக்கின கேள்வி. கடவுளை தேடுகிறவன் அவன் யார்? ஒரு நிமிஷம் நீங்களும் இந்த கேள்விய உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்களேன்.
அந்த கேள்விக்கு எந்த பதிலும் வரல. ஏன்னா கேள்விய கேட்டவனே அங்க இல்லாம கரைஞ்சு போயிட்டான். தேடுகிறவன் என்ற அந்த தனிப்பட்ட அடையாளம் காணாம போச்சு. இதுதான் அகந்தை மரணம்னு சொல்றது. இதோட விளைவு ரொம்ப ஆழமானது. ப்ரக்ஞனுக்கு கடவுள் கிடைக்கல. ஏன்னா தேடுறதுக்குன்னு அங்க ஒரு ஆளே இல்ல. தேடலும் முடிவுக்கு வந்தது ஒரு பதில கண்டுபிடிச்சதால இல்ல, கேள்விய கேட்டவன் காணாம போனதால. அங்க மிஞ்சினது ஒரு மௌனமான இருப்பு மட்டும்தான். அந்த உணர்தலுக்குப் பிறகு ப்ரக்ஞனோட அன்றாட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அதை இப்ப நாம பார்க்க போறோம்.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவரோட வெளி வாழ்க்கை பெருசா மாறல. ஆனா வாழ்க்கையை அவர் பாக்குற விதம் அது மொத்தமா மாறிடுச்சு. இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வின இது எல்லாமே ஒரே விழிப்புணர்வுங்கிற கடல்ல வந்துட்டு போற அலைகள் மாதிரி அவருக்கு தெரிய ஆரம்பிச்சது. இந்த அனுபவத்துக்கு பிறகு அவர் தன்னை ஒரு குருவாகவோ போதகராகவோ அறிவிச்சுக்கல. எந்த ஆன்மீக பட்டத்தையும் அவர் ஏத்துக்கல. அவர் வெறுமனே ஒரு சாட்சியா வாழ்ந்தாரு. அவரோட வாழ்க்கையே அவரோட போதனையா மாறிடுச்சு.
ப்ரக்ஞானோட முக்கியமான புரிதல்கள்ல ஒண்ணே இதுதான். கடவுளை தேடாதே, உன்னை தேடு. நீ எப்போ இல்லாம போறியோ அப்போ உண்மை தானா வெளிப்படும். இது அவரோட முழு பயணத்தோட சாரத்தையும் நமக்கு அழகா சொல்லுது. கடைசியா அவரோட ஞானத்தோட உச்சக்கட்டம் இந்த ஒரு வரியில வெளிப்படுது. நான் எதுவுமே இல்ல, அதனால தான் நான் எல்லாமாவும் இருக்கிறேன். நானுங்கிற அந்த தனிப்பட்ட அடையாள கரையும் போது இந்த பிரபஞ்சத்தோட ஒன்னா கலக்கிற உணர்வைத்தான் இது சொல்லுது. ப்ரக்ஞானோட பயணம் நமக்கு காட்டுறது இதுதான். உண்மையான தேடல் வெளியில இல்ல, நமக்கு உள்ளதா இருக்கு. தேடுகிறவன் எப்போ கரைகிறானோ அப்போ தேடப்பட்டது தானாகவே வெளிப்படுது. ஓம் தத் சத், அதுவே உண்மை. நன்றி.